அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S Kitchen. Welcome back to another video. இன்றைக்கி நம்ம ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம், vlogs கிடையாது. பர்த்டேக்கு நம்ம வந்து வீட்லேயே எப்படி கேக் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது நான் என்னோடய பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு பண்ண சாக்லேட் கேக் தான். சாக்லேட் பேஸ் அண்ட் நம்ம எப்படி ஃப்ராஸ்டிங் பண்ணுறது, டிசைன் எப்படி கொடுக்குறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாக்லேட் கேக்கோட பேஸ் ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாத க்ளீனான பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நாலு முட்டை எடுத்துருக்கேன். நாலு முட்டையும் ஒன்று ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். முட்டையோட அந்த ஓடு எதுவுமே விழுந்துடாமல் பார்த்துக்கோங்க. அண்ட் சம் முட்டையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெட்டிஷ் கலரில் வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். தென் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா வந்து பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. லைட் எல்லோவிஷ் வரணும், அது வரைக்கும் நம்ம பீட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். கேஸ்டர் சுகர் தான் யூஸ் பண்ணிக்கேன். பவுடர் சுகர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக நீங்கள் சேர்த்து பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி க்ரீமியாக நல்லா ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் இருக்கும், நல்லா சில்கி ஸ்மூதியாக. ஸோ நான் சொன்ன மாதிரி பேட்ச் பேட்சாக சேர்த்து நீங்கள் பீட் பண்ணுங்கள். ரொம்ப லென்த்தியாக போயிடுன்றதுக்காக தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஸோ க்ரீமியாக வந்துட்டு அதுக்கப்புறம் சுகரும் டிசால்வ் ஆனதுக்கப்புறம் அதை சைடில் வச்சுட்டு இப்போ இன்னொரு க்ளீனிங்கான பவுலில் சல்லடை வச்சுருக்கேன். அதில் கரெக்டாக ஒன் கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். எப்படி நம்ம சுகர் எடுத்திருக்கோமோ அதே கப்பில் மைதா, அதுக்கப்புறம் baking powder, baking soda, one fourth cup வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். Baking powder one teaspoon, baking soda half teaspoon சேர்த்துக்கோங்க. நான் இன்க்ரீடியன்ட் பை சான்ஸ் நான் இதில் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் அட்டாச் பண்ணுறேன். அப்படி ஸ்க்ரீன்லேயும் கொடுக்க மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக கொடுத்துருவேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஜலிச்சதுக்கப்புறம் ஒன் ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரை once or two three times கூட நீங்கள் வந்து ஜலிச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா பேட்டர் வந்து ஸ்மூதி சில்கியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் நம்ம முட்டை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கரெக்டாக ஒன் ஃபோர்த் கப் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜென்டிலாக நீங்கள் வந்து பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பீட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. பட் எனக்கு கேக் பண்ணி பழக்கம் இருக்கிறனால ஒன் ஸ்பீடில் வந்து பீட் பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒயர் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. Because பார்த்திங்கன்னா ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ஓவராக பீட்டர் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா லாஸ்ட்டாக கேக் பேக் ஆனதுக்கப்புறம் மேலே வந்து கிராக்ஸ் விழ ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்காக இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. Then one teaspoon vanilla essence சேர்த்துருக்கேன். ஸோ இதுவே நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் ஃப்ளேவரில் செய்ய போகிறீங்க, பட்டர் ஸ்காட்சு இந்த மாதிரி ரெட் வெல்வெட் கேக்னால் அந்த இந்த ஸ்டேஜில் நீங்கள் கலர் சேர்த்துக்கலாம். தென் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மைதா மாவு, கோகோ பவுடர் இதோட மிக்சர் வந்து ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூனாக சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். வீடியோவில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பா ஓடுற மாதிரி தெரியும். பட் நான் ரொம்ப ஜென்டிலாக ரொம்ப அந்த ஏர் பபுள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகிடக்கூடாதுன்ட்டு பார்த்து பார்த்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாட்டி வந்து எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ பேட்டர் வந்து இப்படி தான் இருக்கணும். தென் அந்த மாவை நம்ம சேர்ப்போம்ல, அப்போ கொஞ்சம் வந்து ஒரு ஒன் ஒன் ஃபோர்த் கப் காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் நீங்கள் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஒரு டீஸ்பூன் வந்து மில்க் அந்த மாதிரி சேர்த்து கன்சிஸ்டன்சியை நம்ம பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தென் பார்த்திங்கன்னா எயிட் இன்ச் ரவுண்டு ஷேப் வந்து டின் எடுத்திருக்கேன். இதில் பட்டர் பேப்பர் லைன் பண்ணியிருக்கேன். தென் நம்ம பேட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி வந்து லெவல் பண்ணி விட்டுருங்க. தென் ரெண்டு வாட்டி வந்து டேப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், இதை பேக் பண்ண ரெடியாக இருக்குது. ஒன் எயிட்டி டிகிரியில் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி thirty to thirty five minutes ஆகும். நடுவில் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க, ஓடிஜியை ஓப்பன் பண்ணி நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். நான் வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் இதை அப்படியே டச் பண்ணாமல் விட்டுட்டேன். இதான் நம்ம மறுநாள் தான் நான் வந்து இதை டிசைன் கொடுக்க போகிறேன்ட்டு நைட்டு வந்து செஞ்சுட்டு ஒரு ரேப் பண்ணி நான் எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன் இந்த கேக்கை. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் இதை நான் வந்து ஃப்ராஸ்டிங் பண்ண போகிறேன். ஸோ கிளிங் ரேப் போட்டு நல்லா ரேப் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் அன்றைக்கே செய்யணும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து சாக்லேட்க்கு நடுவில் ஃபில்லிங்ஸ் கொடுக்கறதுக்காக ஒரு கெட்டியான கனாஷ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். த்ரீ ஹண்ட்ரட் அளவுக்கு டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீமை லைட்டாக ஹீட் பண்ணி டார்க் சாக்லேட்டை கட் பண்ணி வச்சுருக்கிற இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இதை நல்லா டிசால்வ் ஆகி வரும். அப்படி இல்லைன்னா டபுள் பாயில் மெத்தடில் நீங்கள் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேக்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து மூணு லேயராக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சாரி, வாய்ஸ் கொஞ்சம் வந்து கோல்டுனால டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் இந்த வீடியோ ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு நினச்சேன். அதனால் சரி வாய்ஸ் சரியாகிறதுக்குள்ளேயே நம்ம போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஸோ மூணு லேயராக இந்த மாதிரி கத்தி வச்சு முதல்ல வந்து ஸ்டார்டிங்லேருந்து கட் பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் சென்டரில் கட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய கனாஷ் பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு அதிகமாக செட் ஆனதுனால நான் ஹீட் பீட்டரை வச்சு நல்லா வந்து பீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் லைட்டாக ஹீட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து மெல்ட் ஆகி வந்துடும். ஹீட் பண்ணுறதை விட இந்த மாதிரி பீட்டர் வச்சு நீங்கள் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சியில் ஃப்ராஸ்டிங் நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். இதுக்கு பதிலாக நீங்கள் நார்மலாக ஃப்ரெஷ் க்ரீம் கூட நீங்கள் வந்து ஃபில்லிங்ஸ்க்கு கொடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்ய போகிறேன், ஃபர்ஸ்ட் பர்த்டே கேக்குங்கிறதால.
ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த டேர்ன் டேபிளும் எங்கே போச்சுன்னு தெரியல. கரெக்டாக எனக்குன்ட்டு வரோம் பார்த்தீங்களா, அன்றைக்கி அந்த மாதிரி தான் வந்து டேர்ன் டேபிள் பசங்க எடுத்து எங்கேயோ வச்சுட்டாங்க. பட் இப்போ எடிட்டிங் பண்ணும்போது கிடச்சிருச்சு. அன்றைக்கி கிடைக்காம ரொம்ப நேரம் தேடிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க. சரி இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டான்ட்டு ஒரு பிளேட்டை எடுத்துகிட்டு கீழே ஒரு பவுல் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கேக் போர்டில் கொஞ்சமாக க்ரீம் அப்ளை பண்ணிக்கோங்க, கனாஷு. அதுக்கப்புறம் நான் வந்து சுகர் சிரப்புக்கு பதிலாக நான் வந்து சாக்லேட் மில்க் தான் சேர்த்துருக்கேன். ஸோ சாக்லேட்லாம் இருக்கும் இல்லையா பவுலில், அதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி பால் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கனாஷு கனாஷ் கூட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சுகர் சிரப் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபில்லிங்ஸ் கொடுத்துருக்கேன். நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு ஃபில்லிங்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொஞ்சம் க்ரன்ச்சியாக வரணுன்ட்டு சாக்கோ சிப் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அகெயின் நம்ம வந்து செகண்ட் லேயர் வச்சிடலாம். ஆக்சுவலி என்னோடய பிளானிங் பார்த்திங்கன்னா மூணு லேயர் கேக் தான் இருக்கணும்னு நினச்சேன். பட் ஃபோர்த் லேயரும் எதுக்கு வேஸ்ட் பண்ணணுன்ட்டு அது கொஞ்சம் குட்டி குட்டியாக வந்து கட் ஆகிடுச்சு. அதையும் மேனேஜ் பண்ணி அதை பூசு வேலை பார்த்து விட்டுட்டேன். ஸோ அதுவும் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக இருந்துச்சு. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ அதை பிடிச்சி கட் பண்ணி கட் பண்ணும்போது பிஞ்சிடுச்சுன்னு உட்காந்துடாமல் நம்ம அதை வந்து செட் பண்ணிடணும். அதுதான் நான் இந்த வீடியோவில் கற்றுக்கிட்டேன் இந்த டைமு. ஸோ அதை அழகாக வந்து செட் பண்ணிவிட்டு அகெயின் வந்து சாக்லேட் ஃபில்லிங் சேர்த்துட்டு மேலே வந்து சாக்கோ சிப் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கீழே ஒரு ஃபஸ்ட்டு லேயர் கட் பண்ணுவோம் இல்லையா, கீழே இருக்கிற பேஸ்மெண்ட்டு, அதை தான் தூக்கி மேலே வந்து ஃபஸ்ட்டு லேயராக கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே நான் வந்து சுகர் சிரப் ஆட் பண்ணிவிட்டு மறுபடிக்கும் வந்து சாக்லேட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுறேன். ஸோ வீடியோவில் பார்க்குற மாதிரி அதே மாதிரி நல்லா வந்து எல்லா இடத்துலையும் சாக்லேட் இது பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சு எடுத்துடலாம். அப்போ தான் சாக்லேட் நல்லா வந்து செட் ஆகி வரும். நல்லா செட் ஆனதுக்கப்புறம் சில்லுனா இருக்கும்ல, அப்போ நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நான் வந்து எடுத்து பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது அரௌண்ட் டூ ஃபிஃப்டி எம்எல் இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது கூட வெனிலா எசன்ஸ் ஒன் டீஸ்பூனும் ஒரு ஒன் ஃபோர்த் கப் வந்து நீங்கள் பவுடர் சுகர் பண் பவுடர் வந்து சுகர் வந்து பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக பண்ணி சேர்த்துக்கோங்க. சாக்லேட் விப்பிங் க்ரீமில் அவ்வளோவா ஸ்வீட்னஸ் இருக்காது. கொஞ்சமாக வந்து ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஐசிங் சுகரும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக வந்து ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வந்து மில்க் மைட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பவுலை கவுத்து பார்த்தாலும் விழக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா ஸ்டிஃப் பீக்ஸாக வரணும். அதுக்கப் அப்போ தான் நமக்கு வந்து கேக் வந்து ந வலிஞ்சு போகாமல் அந்த க்ரீம் அப்படியே வந்து செட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நிறைய எடுத்துக்கோங்க க்ரீம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து க்ரம் கோட் கொடுக்க போகிறோம், அதனால் நிறைய க்ரீம் எடுத்து அதுக்கு மேலேயே வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்க.
ஸோ நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக க்ரம் கோட் கொடுத்து கொஞ்சம் நேரம் மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு செய்யும்போது தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகி வரும். உடனே எல்லாமே செட் ஆகிடாது, நம்ம சில்னஸ் போயிடும் இல்லையா. ஒரு வேளை நம்ம ஏசி ரூமில் ஃபுல்லாக ஏசியில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் பரவாயில்ல, க்ரீம் வந்து சீக்கிரமாக வந்து அந்த சில்னஸ் போயிடும். இப்போ வந்து ஃபைனல் கோட் வந்து கொடுத்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய க்ரீம் எடுத்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஷார்ப்பாக வந்து நீட்டாக அசம்பிள் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கேக் டூல்ஸ்லாம் என்கிட்ட ஆல்ரெடி இருந்துச்சு. Because பார்த்திங்கன்னா நான் இந்த ப்ரௌனி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பர்த்டே கேக் பிஸ்னஸ் தான் நான் எங்கள் ஃபேமிலிலேயே நான் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. நடுவில் தான் வந்து கொஞ்சம் விட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃபைனலாக நல்லா ஷார்ப் பேஜஸ் கொண்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு அன்றைக்கி. Because பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வந்து இந்த மாதிரி பர்த்டே கேக் பண்ணி ரொம்ப டச் விட்டு போயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா போர்டு வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். அந்த போர்டு வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருந்துச்சு. அன்றைக்கின்னு டிஷ்யூ பேப்பரும் காலி, அதனால் போர்டே மாற்றிடலாம் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கீழே மசாலா டப்பா வச்சு தான் நான் வந்து ஒரு பெரிய பிளேட் வச்சு டேர்ன் டேபிளாக வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா எந்த சுச்சுவேஷன்லேயும் நம்ம அது இல்லை இது இல்லைன்னு உட்காந்துடக்கூடாது. நம்ம பண்ண வேண்டிய வேலை பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த தடங்கள் வந்தாலும் ஸ்டாப் ஆகிடக்கூடாது அப்படின்றது தான் என்னோடய மோட்டிவேட் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீம் மட்டும் எடுத்து பைப்பிங் பேக்கில் போட்டு கீழே மட்டும் ஒரு பார்டர் மாதிரி ஒரு லேயர் டிசைன் கொடுத்துட்டேன். பார்டர் கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப அழகாக ரொம்ப வந்து யூனிக்காக இருந்துச்சு. மேலேயும் ஏதாச்சும் டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு பாப்பா பையன் எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. சூப்பராக இருக்குது, நீங்கள் ஒரு பேக்கரி ஸ்டார்ட் பண்ணிடுங்கம்மா அப்படின்ட்டு. ஸோ நம்ம ஃபில்லிங்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா சாக்லேட்டு, அதை இன்னொரு பைப்பிங் பேக்கில் போட்டுட்டு இந்த டிசைன் நோசல் வந்து அதோட என்ன சைஸு எம்ஐ எல் எந்த டிசைனோட நேமெல்லாம் எனக்கு இன்னும் தெரியல. ஸோ அந்த ஸ்டார் நோசல் மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி மூணு டைம் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். ஸோ எனக்காக தோணுனது டிசைன் தான். பட் இன்ஸ்டாகிராமில் கேக்கோட டெக்கரேஷன் வீடியோவாகவே தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஸோ இந்த மாதிரி நம்மளும் செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. நிறைய கேக் வீடியோஸ் தான் பார்ப்பேன். பட் செய்யும்போது ஓரளவுக்கு இந்த மாதிரி தான் வந்துச்சு. பட் இது கொஞ்சம் சிம்பிளாக இருந்துச்சுனால இன்னும் கொஞ்சம் வந்து டிசைன் கொடுத்துட்டேன். ஸோ டார்க் சாக்லேட் வச்சு ஃபர்ஸ்ட்டுன்னு போட்டுட்டு கொஞ்சம் பிங்க் கலர் ஃப்ரெஷ் க்ரீமில் ஆட் பண்ணி சுமையான்னு பேர் எழுதிட்டேன். ஸோ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். டேஸ்ட்டு மாஷாலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி தாராளமாக எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி சாப்பிட்டோம். Sister in law, mother in law, father in law, அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சாப்பிட்டோம். ஃபைனலாக எனக்கு ஒரு குட்டி பீஸ் தான் கிடச்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி டே ரொம்ப சூப்பராக போச்சு. இதே மாதிரி இன்னொரு vlogல பார்க்கலாமா? பாய்.